ரெட்டியார்பாளையம் புதுநகரை சேர்ந்தவர் செந்தாமரை. இவர் தனது வீட்டில் கழிவறைக்கு சென்றுள்ளார். கழிவறை சென்ற சிறிது நேரத்தில் விஷவாயு தாக்கி மயக்கம் போட்டு கீழே விழுந்துள்ளார். இதை அறிந்த அவரது மகள் காமாட்சி செந்தாமரையை மீட்க செல்லும் போது அவரும் விஷவாயு தாக்கியதில் திடீரென மயக்கம் போட்டு கீழே விழுந்தார். அலறல் சத்தத்தை கேட்ட காமாட்சியின் மகள் பாக்கியலட்சுமி சென்று பார்க்கும் பொழுது அவரும் மூச்சு திணறி மயங்கி விழுந்துள்ளார். இதனை அறிந்த அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் உடனடியாக மூன்று பேரையும் மீட்டனர். இதில் செந்தாமரை மற்றும் அவரது மகள் காமாட்சி ஆகியோர் கழிவறையிலேயே விஷவாயு தாக்கியதில் இறந்துவிட்டனர். இந்த நிலையில் அதே பகுதியை சேர்ந்த பக்கத்து வீட்டை சேர்ந்த பதினைந்து வயது சிறுமி செல்வராணி மற்றும் பாலகிருஷ்ணன் ஆகிய இருவரும் விஷவாயு தாக்கியதில் மயக்கமடைந்தனர். இதில் செல்வராணி உயிரிழந்து விட்டார். மேலும் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அப்பகுதியில் வசிக்கும் மக்களை உடனடியாக வீட்டிலிருந்து வெளியேறுமாறு அறிவுறுத்தினர். தொடர்ந்து அப்பகுதிக்கு நகராட்சி ஊழியர்கள் அந்த கழிவுநீர் வாய்க்காலை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். கழிவறை சென்றபோது ஒரே குடும்பத்தை சேர்ந்த இரண்டு பெண்கள் உட்பட மூன்று பெண்கள் விஷவாயு தாக்கியிருந்த சம்பவம் புதுச்சேரியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கழிவறையில் உற்பத்தியான நச்சு காற்றுனால ஒரு அஞ்சு பேர் வந்து உ- உடம்பு பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னு மெசேஜ் எங்களுக்கு கேள்விப்பட்டதும் எங்கள் மருத்துவ குழு இங்கே வந்து ஆய்வு செஞ்சதில் ஒரு மூணு பேர் வந்து உ- உயிரிழந்துட்டாங்க. அதில் ரெண்டு பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, நல்லா இருக்காங்க. யூஸ்வலாக கழிவறையிலையோ இல்லை பாதாள சாக்கடையிலையோ அந்த நச்சு காற்றுகள், கார்பன் மோனாக்சைடு, ஹைட்ரஜன் சல்ஃபைடு இல்லைன்னா மீத்தேன், இதில் இந்த மூணு காற்றுகள் வந்து வெளியில் மேலே எவாப்ரேட் ஆகணும். அது போகாமல் கழிவறைக்குள்ளே வந்து மூணு அறையில் இருந்ததுன்னா அந்த ஆக்சிஜன் கான்சன்ட்ரேஷன்லாம் கம்மியாகி அந்த ம- அந்த நச்சு காற்றை ஜனங்க ப்ரீத் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரலாம். மு- ந- நினைவில்லாமல் போகலாம், மூச்சு திணறல் வரலாம், உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம். அது வந்து இதில் வந்து இன்றைக்கி அஞ்சு பேர் அஃபெக்டாக இருக்காங்க. அதில் ரெண்டு பேர் நல்லா இருக்காங்க, மூணு பேர் இறந்துருக்காங்க. மூணு பேரில் வந்து எழுபத்தி ரெண்டு வயசு பாட்டி ஒருத்தங்க, ஐம்பத்தி நாலு வயசு ஒரு பெண்மணி ஒருத்தங்க, அப்புறம் ஒரு பதினஞ்சு வயசு பொண்ணு ஒன்று. இது வந்து ஒரே வீட்டில் ஆகல, ரெண்டு மூணு வீட்டில் ஆயிருக்குது. உம், அது வந்து என்ன காரணங்கிறத வந்து இப்போ பிடபிள்யூடி, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லாம் வந்து கலெக்டர்லாம் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கேருந்து அந்த கேஸ் லீக் ஆச்சுன்னு பார்த்துட்டு இருக்காங்க.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம NEYAM DIGITAL யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.